என்னுடைய தலைமையிலே, அதாவது நாங்கள் மூன்று சபைகளிலே அங்கே போட்டியிட்டு இருக்கின்றோம். அந்த மூன்று சபைகளிலேயும் உண்மையாகவே எங்களுடைய படிவங்களை நாங்கள் அங்கே ஒழுங்காகவும் அதாவது ஒரு கிரயமாகவும் அங்கே அவர்களிடத்திலே ஒப்பனை செய்திருந்தோம். அந்த வகையிலே வலி கிழக்கு பிரதேச சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போன்று வேலணை பிரதேச சபையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. எங்களுடைய யாழ் மாநகர சபை மட்டும், அதாவது அவர்கள் எங்களுக்கு அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தார்கள். அதிலே வந்து சொல்லுவதற்கு எனக்குன்னு சொன்னால் உண்மையிலே அதை சொல்வதற்கு அதில் ரிஜெக்ட் பண்ணுவதற்குரிய காரணம் முழுமையாக இல்லை, அதில் எந்த குற்றமும் காணப்படவில்லை. ஆனாலும் அப்படி இருந்தாலும் அவர்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறார்கள். இதை வந்து நாங்கள் எங்களுடைய சட்ட வல்லுநர்களோடு கூட கதைத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என நான் நம்புகின்றேன். எங்களை போன்ற இன்னும் அநேக கட்சிகளுக்கும் இதே காரணங்கள், இதே பிரச்சனைகள் உள்ளது. எல்லாருமே அங்கே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதுக்குரிய நல்லதொரு தீர்மானம் கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
தற்போதைய நிலைமையில் இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பிரபல தொழிலதிபர் ஞானப்பிரகாசன் தலைமையிலான சுயேட்சை குழு யாழ் மாநகர சபை, வேலணை பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைகளிலே போட்டி போட இருக்கின்றது. அந்த வகையிலே ஞானப்பிரகாசம் சுலக்சன் அவர்களுடைய அந்த சுயேட்சை குழுவுக்கு வேலணை பிரதேச சபைக்கும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கும் கோடாரி சின்னங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அதே வேளையிலே யாழ் மாநகர சபைக்கான எங்களுடைய அந்த பட்டியல் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்திருந்தாலும் அதற்கான சட்ட ஆலோசனைகள் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை கலாநிதி குருபரன் அவர்களுடைய சட்டத்தரணி கலாநிதி குருபரன் அவர்களுடைய தலைமையிலான அந்த சட்ட வல்லுநர்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை உச்ச நீதிமன்றத்திலே இடைக்கால தடை உத்தரவு நீதிமன்றத்திலே பெறுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஒன்று இடைக்கால உத்தரவு பெறப்படும் அல்லது எங்களுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் வகையில் இந்த நடவடிக்கை சட்ட நடவடிக்கை நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் அனைத்து விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம். இதே வேளையிலே உண்மையிலே உங்களுக்கு தெரியும் ஏன் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது என்பது சம்பந்தமாக உங்களுக்கு நல்லாக தெரியும். சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் தான் இந்த வேட்புமனுக்களை நாங்கள் பரிபூர்ணமாக நிரப்பி தேர்தல் ஆணையாளத்திலே நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் அதுக்கும் அப்பாடி போய் எங்களுடைய பாதுகாப்புக்காக உறுதிப்படுத்தப்பட்ட சட்டத்தையே பயன்படுத்தி எங்களுடைய பாதுகாப்பற்ற நிலைமையை இந்த தேர்தல் திணைக்களம் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இந்த சட்டத்தின் பிரகாரம் 48 வேட்பாளர்களை கொண்ட இந்த பட்டியலிலே நாங்கள் ஒருவரை கூட எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் 48 வேட்பாளர்களை நாங்கள் உட்புகுத்தி இருந்த நாங்கள் அதே நேரத்திலே இளைஞர் வேட்பாளர்களையும் பெண்கள் வேட்பாளர்களையும் பட்டியலின் பிரகாரம் நாங்கள் நிரப்பி கொடுத்திருந்த நாங்கள். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் எங்களுடைய ஒரு ஒரு வேட்பாளருடைய விண்ணப்ப படிவத்திலே சத்தியக்கூட்டிலே குறைபாடுகள் இருப்பதாக கூறி அந்த முழு பட்டியலையே நிராகரித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், 2018ஆம் ஆண்டு நாங்கள் தமிழர் விடுதலை கூட்டணியிலே தேர்தல் கேட்கும்போது கிட்டத்தட்ட வேட்பாளராக இருக்கக்கூடிய சமாதான நீதிவானே சக வேட்பாளர்களுக்கு சத்தியக்கூட்டில் கையொப்பமிட்டதற்காக கிட்டத்தட்ட 6 தொடக்கம் 10 வரையான வேட்பாளர்களை நிராகரித்தாலும், ஆனால் அந்த தேர்தலிலே 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தலிலே அனைத்து நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர்களை தவிர பட்டியல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான தேர்தல் களத்திலே களமிறங்கி நாங்கள் வெற்றியும் பெற்றிருந்தோம் என்பது யாவரும் அறிந்த உண்மை. அந்த வகையில் தான் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதை யாழ் தெரிவத்தாட்சி அலுவலர் தன்னுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தாமல் கொழும்பில் இருக்கக்கூடிய சில தேர்தல் திணைக்களத்திலிருந்து வந்த ஊடக செய்திகளை வைத்துக்கொண்டு எங்களுடைய பட்டியலை நிராகரித்திருக்கின்றார். நாங்கள் போட வேண்டிய 4 வட்டாரங்களிலே நேரடியாக பெண்களை போட வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மை, சட்டத்துக்குட்பட்ட வகையிலே. அந்த 4 பெண்களையும் நாங்கள் வேட்பாளராக நியமித்திருக்கின்றோம். அதில் ஒரு பெண் வேட்பாளருடைய சத்தியக்கூட்டில் பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால் அந்த பெண் வேட்பாளரை நிராகரித்து விட்டு எங்களுடைய பட்டியலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மீறி எங்களுடைய தெரிவத்தாட்சி அலுவலர், யாழ் மாவட்ட நிர்வாகத்துக்கு உட்பட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் அவர்கள் எங்களுடைய ஒட்டுமொத்த வேட்புமனுவை நிராகரித்திருக்கின்றார். அப்போ அந்த வகையில் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த சட்ட ரீதியான போராட்டங்களை தொடர்வதற்கு எங்களுடைய தொழிலதிபர், எங்களுக்கு தலைமை தாங்குகின்ற தொழிலதிபர் ஞானப்பிரகாசன் சுலக்ஷன் அவர்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு எங்களை தயார்படுத்தி இருக்கின்றார். அவருடைய நேரடி வழிப்படுத்தலிலும் நேரடி செயற்பாடுகளின் ஊடாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அனைத்து வகையான செயற்பாடுகளை நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தினுடைய முதன்மை வேட்பாளர் நிக்சன் அவர்களும், வேலணை பிரதேச சபையினுடைய தலைமை வேட்பாளர் தலைவர் எங்களுடைய சிவகடாச்சம் சிவனேசன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கோடாலி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்களாகிய நீங்கள் அனைவரும் வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுடைய தொழிலதிபர் சுலக்சன் அவர்களுடைய அந்த குழுவுக்கு நீங்கள் கோடாலி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்திலே ஏனைய அரசியல் கட்சிகள் பல்வேறுபட்ட சபைகளிலே போட்டி போட்டிருந்தாலும் அவருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களும் உச்ச நீதிமன்றத்தை நாடுவதற்கான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், எங்களுடன் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உச்ச நீதிமன்ற அவர்களும் நாடுவார்களாக இருந்தால் பெரும்பாலும் 17 உள்ளூராட்சி மன்றங்களிலே பெரும்பான்மையான சபைகளில் தேர்தல் நடைபெறாது என்பதுதான் எங்களுடைய ஊகிப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு சபைகளுக்கும் ஒவ்வொரு கட்சியும் ஸ்டே ஆர்டர் தடை உத்தரவு பெறுமாக இருந்தால் பெரும்பான்மையான உள்ளூராட்சி மன்றங்களிலே இந்த தேர்தல் நடைபெறாது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை எங்களுக்கான அனைத்து யாழ் மாவட்டத்திலே எந்தெந்த பிரதேச சபைக்கான தேர்தல் நடைபெறும் என்பதை நாங்கள் சரியாக கண்டுகொள்ள முடியும். அந்த வகையிலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையை எடுத்து பார்ப்போம்னால் அங்கே இதுவரைக்கும் எந்த கட்சிகளும் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணங்கள் பெரும்பான்மையான அரசியல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோ சுயேட்சை குழுக்களோ நிராகரிக்கப்பட்டதாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இல்லை. அந்த வகையிலே வேலணை பிரதேச சபை பெரும்பாலும் தேர்தல் நடக்கும் என்ற அடிப்படையில் எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை பொறுத்தளவிலே எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஊடாக எங்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். வருகின்ற காலகட்டத்திலே அந்த அலுவலகங்கள் திறப்பதற்கான நடவடிக்கையையும் நாங்கள் செய்ய இருக்கின்றோம் என்பதை உங்கள் வாயிலாக எங்களுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நன்றி.
அந்த தேர்தல் விண்ணப்ப படிவத்தை வேட்புமனு தாக்கலில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது பட்டியலில் சபையில் இருக்கிற உறுப்பினர்களின் 10% பெண்களும், ரெண்டாவது பட்டியலில் கேட்கப்பட்ட அதாவது முன்மொழியப்பட்ட வேட்பாளர்கள் 50% இருக்க வேணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 20% 20 பேர் ரெண்டாவது பட்டியலில் இருந்தால் 10 பேர் பெண்களாகவும், முதலாவது பட்டியலில் 40 பேர் இருந்தால் அதில் 4 பேர் 10% 4 பேர் பெண்களாகவும் இருக்கணும்னு சொல்லியும், அதில் தவறு ஏற்படும் பட்சத்தில் அது நிராகரிக்கப்படும் என்று சொல்லியும் அது இது இருக்குது. அதன்படி உங்களோட எதிர்பார்ப்பு.
இல்லை, ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. உண்மையிலே இதில் தான் ஒரு சின்ன ஒரு விளங்காத தன்மை இருக்கின்றது. பட்டியலிலே பெயர் குறிப்பிடாமல் விட்டால் மட்டும்தான், அதாவது வேட்புமனு தாக்கல் பட்டியலிலே வேட்பாளர்கள் பட்டியலிலே அந்த பெயர் குறிப்பிடாமல், அந்த உதாரணமாக யாழ் மாநகர சபைக்கு 4 வட்டாரத்திலே 27 வட்டாரங்களில் 4 வட்டாரங்களில் நேரடி பெண் வேட்பாளர்களை ஒவ்வொரு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் போட வேண்டியது அவசியம். ஆனால் சட்டம் என்ன சொல்லுது என்றால் அந்த 4 பெண்களையும் போடவில்லை என்றால் தான் நிராகரிக்கும் என்று தான் சட்டம் சொல்லுது. நாங்கள் 4 பெண்களையும் போட்டிருக்கின்றோம்.
போடவில்லை என்றால் தான் பிரச்சனை. அங்கே அடிஷனல் இரண்டாவது பட்டியல் எடுத்து பார்ப்போம் என்றால் நாங்கள் 10 பேரை நாங்கள் பெண்களை போட வேண்டும். நாங்கள் 12 பெண்களை நாங்கள் போட்டிருக்கின்றோம். அப்போ அந்த அடிப்படையில் சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே நாங்கள் செய்த காரியங்கள் யாவும் சரியாகத்தான் செய்திருக்கின்றோம். ஒரு சத்திய கூற்று பெயர் குறிப்பிடப்படவில்லை என்பதற்காகத்தான் எங்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டது. இப்போ உதாரணமாக ஒரு பட்டியலே இத்தனை ஆண்கள்லாம் இருக்கணும் என்று சட்டம் இங்கே கூறவில்லை. எத்தனை ஆண்களும் இருக்கலாம். ஆனால் பெண்களை பொறுத்தவரை 4 பெண்கள் இருக்கணுங்கிறதான் சட்டம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த 4 பெண்களையும் நாங்கள் நியமிச்சிருந்தோம். ஆனால் பட்டியலே வெறுமனே 3 பேரை போட்டிருந்தால், இல்லாட்டி 4 பேரை போட்டிருந்தால் அது புலியாக இருந்திருக்கும். இரண்டு பேர்களை போட்டிருந்தால் புலியாக இருந்திருக்கும்.
நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கு.
நாங்கள் 4 வேட்பாளர்களை போட்டிருக்கிறோம். வேட்பு மனு தாக்கல் அவருடைய பேர், விவரங்கள், தேசிய அடையாள அட்டை, அவருடைய கையொப்பங்கள், ஆனா பெண்ணா என்று சகல விவரங்களையும் கூட்டி எல்லாத்தையும் தெளிவாக நாங்கள் போட்டிருக்கோம். அதில் ஒரு பெண்ணை மட்டும் நிராகரித்தால் 3 பெண்கள் என்று தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் சொல்லித்தான் எங்களை வேட்புமனுவை நிராகரித்தார். ஆனால் சட்டம் 23ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திருத்தப்பட்ட சட்டம் என்ன சொல்லுது என்றால், பட்டியலில் அவ்வளவு பேருடைய பேரும் இருந்தால் போதுமானது, அவருடைய விவரங்களும் அவருடைய கையொப்பமும் இருந்தால் போதுமானது. பட்டியலிலே அந்த பொக்ஸை மட்டும் நீங்கள் நிரப்பமாக விட்டால் மட்டுமே அங்கே புலை என்று சட்டம் சொல்லுகிறது என்பதுதான் நாங்கள் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்ததன் பிரகாரம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற சரியான சட்ட அனுபவமாகும். அரசியல் தலையீடு இல்லாமல் எதுவுமே இங்கே அரிசியிலேயும் அரசியல் இருக்குது. இலங்கையை பொறுத்தளவிலே அரிசியிலேயும் அரசியல் இருக்குங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அன்று உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 4 மாநகர சபை தேர்தலே 4 கட்சிகள் போட்டி போட்ட காலத்திலேருந்து இன்றைக்கு 16 கட்சிகள் போட்டி போடுகின்ற காலம் வரைக்கும் நான் இந்த யாழ் மாநகர சபை தேர்தலிலே நான் களம் கண்டு இருக்கின்றேன். நான் இல்லாமல் இந்த 25 வருஷமாக இந்த யாழ் மாநகர சபையும் இல்லை. மாநகர சபை தேர்தல் காலத்திலே நான் இல்லாமல் இந்த மாநகர சபை தேர்தல் நடத்தப்பட்டதுமாக வரலாறும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய சொந்த அனுபவங்களையும் இதுகளையும் வைத்துக்கொண்டு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய செயற்திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இது அரசியல் சம்பந்தப்பட்ட மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு செயற்பாடு தான், சூழ்ச்சி தான் இந்த பட்டியல்கள் நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணங்களாகும். என்றால் 2018ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியிலே நாங்கள் போட்டி போட்ட போது 6 தொடக்கம் 10 வரையான வேட்பாளர்கள் வட்டார ரீதியாக போட்ட வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட்ட போதும் பட்டியல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேர்தலில் நாங்கள் களங்கண்ட நாங்கள். அப்படி இருக்கும்போது இந்த முறை மட்டும் ஏன் இந்த கொடூர செயல் என்றால் அது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு சூழ்ச்சி திட்டம் தான். இதில் வேறு மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை.